அறுசுவை உணவுடனும் ஆரோக்கியமான உடலுடனும் நீண்டு வாழ இறைவனை வேண்டுகிறோம். Hello friends, welcome to Mukhi's Kitchen. இன்றைக்கி முகீஸ் கிச்சனில் கத்திரிக்காயும் கொண்டக்கடலையும் போட்டு கூட்டு எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ நான் வந்து பிஞ்சு கத்திரிக்காயை அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். கால் கிலோ கூட போட்டு செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த கத்திரிக்காயை நல்லா சுத்தமாக கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கத்திரிக்காய் எப்போதுமே கட் பண்ணதும் கருப்பாயிரும். அதனால் அரிசி களைஞ்ச தண்ணியில் போட்டு வச்சோம்னாக்கா கருப்பாகாது. இங்கே பாருங்கள், நான் இப்போ தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் தான் நான் வந்து கத்திரிக்காயை சேர்க்க போகிறேன். இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கிறேன். அதில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு பொரிஞ்சதும் நம்ம ஒரு நாலு பூண்டு பல் தட்டி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு பொரியட்டும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதோட பூண்டு சேர்த்துடலாம். கருவேப்பிலை ஒரு நாலு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதில் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தா பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் சேர்த்துப்போம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா வணக்கிக்கலாம். நல்லா செவந்து வர அளவுக்கு வணக்கிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வணக்கி விடணும். இப்போ நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இப்போ செவந்ததுக்கப்புறம் இப்போ இதுக்கு தேவையான மிளகாய்த்தூளை இதோடு சேர்த்துருவோம். பாருங்கள், நான் இப்போ வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கோங்க. இது அந்த எண்ணெயிலேயே நல்லா பெரட்டி விட்டுருங்க. இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காயை சேர்த்துடலாம். பாருங்கள், கத்திரிக்காய் வந்து கருக்கவே இல்லை. ஏன்னா நம்ம அரிசி களைஞ்ச அந்த கழனி தண்ணியில் சேர்த்த வாசி தான். இது நம்ம ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தா கூட கருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா பெரட்டிக்கோங்க. பெரட்டிட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா அந்த நம்ம பெரட்டுறதுலேயே வேகணும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க ஒரு தக்காளி பழத்தை இதோட சேர்த்துடலாம். கத்திரிக்காய் ஓரளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் தான் தக்காளி பழம் சேர்க்கணும். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துப்போம்.
இப்போ நான் கொண்டைக்கடலை ஊற வச்சு அதை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கொண்டைக்கடலை வந்து ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊறணும், அதுக்கப்புறம் வேக வைக்கலாம். நான் குக்கரில் சேர்த்து ரெண்டு விசில் விட்டேன், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த கத்திரிக்காய் வணக்குனதோட நம்ம இந்த கொண்டைக்கடலையை சேர்த்துடலாம். ஏன்னா கத்திரிக்காய் வந்து சட்டுன்னு வெந்துடும், அதுக்காக தான். இப்போ அதோட கொண்டைக்கடலையை சேர்த்தோம்னாக்கா அந்த உப்பு உரப்பு எல்லாமே அதில் ஏறிடும். இப்போ நல்லா பெரட்டி விடுங்க. கத்திரிக்காய் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போ நான் தேங்காய் விழுது கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து அதை அந்த கத்திரிக்காய் கடலை எல்லாத்தையும் ஒன்றா பெரட்டி விடுங்க. நான் இப்போ புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து நம்ம சேர்த்துடலாம். இதோட சேர்த்து இதை நல்லா வந்து பெரட்டி விடுங்க. இந்த புளி வந்து எல்லா காயிலையும் ஒன்றா கலக்கிற அளவுக்கு பெரட்டி விடணும். கத்திரிக்காய் எப்போதுமே வந்து கொலஸ்ட்ராலை குறைக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி கத்திரிக்காய் அரிப்பும்பாங்க. ஆனால் முத்துன கத்திரிக்காய் வந்து சாப்பிட்டோம்னா அரிக்கும். ஆனால் பிஞ்சு கத்திரிக்காய் வந்து அரிப்பு கொடுக்காது. கத்திரிக்காயில் வந்து இதுதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. ஆனால் உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. நல்ல நிறைய சத்துக்கள் இருக்குது அதில். நம்ம வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாள்னாச்சும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருவோம். இப்போ இந்த புளி இதெல்லாம் சேர்த்துருக்க வாசி இந்த பச்சை வாசனை போகிற வரலும் கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்து நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம மேலே கொத்தமல்லி தழை கொஞ்சமாக தூவிப்போம். இப்போ இதை வந்து நல்லா, அதாவது ஒரு கிரேவி பதம் வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் கத கதன்னு குழம்பு மாதிரி வேணுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமான சுவையில் கத்திரிக்காய் கொண்டக்கடலை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பாடு, பொங்கல், இட்லி, தோசை, இடியப்பம் எல்லாத்துக்குமே வச்சு நம்ம சாப்பிட்லாம் சைடிஷாக. இது அவ்வளோ நல்லா இருக்கும். இது எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் தான். அதுவும் கத்திரிக்காய் வந்து ரொம்பவே நல்லது. கத்திரிக்காயில் நிறைய செஞ்சு சாப்பிடலாம். குழம்பு, பொரியல் எல்லாமே செய்யலாம். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முகீஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.